ஹாய் கைஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். நானும் உங்கள் தமிழ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் வாஷ் பண்ணுறதுக்காக போகிறோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கிராமத்து சைடில் இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த கிணறு ஓரமாக பார்த்தீங்கன்னா பம்பு செட்டுன்னு சொல்லுவாங்க. அதில் மோட்டரில் தண்ணி வரும். அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். இன்றைக்கி நானே எங்கள் அம்மாவும் துணி துவைக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இடத்துக்கு போகிறோம். ஸோ அந்த இடத்துக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை சுற்றி உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்றதை சொல்லுங்கள், சரிங்களா? சரி போகலாமா? டைம் ஆகுது, மோட்டர் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதனால் சீக்கிரமாக போயிட்டு வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம், ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் கைஸ், இது என்னென்னு பார்க்குறீங்களா? நல்லா உத்து பாருங்கள். இதுதான் அந்த தண்ணி நான் சொன்னேன்ல, அந்த மோட்டார் தண்ணின்னு சொல்லிட்டு. அங்கே பாருங்கள், அந்த பைப்பில் எவ்வளோ ஃபோர்ஸாக வந்துட்டுருக்குன்னு. என் அம்மா துணி துவைக்க போகிறாங்க. இதுக்கு மேலே தான் தண்ணி பார்த்திங்கன்னா அந்த காட்டுக்கு வயலுக்கு தண்ணி பாய்ச்சுறாங்க அங்கே ஒரு தாத்தா. இங்கே பாருங்கள், இதுதான் சின்ன வாய்க்கால்னு சொல்லுவாங்க. அங்கே தண்ணி வர ஃபோர்ஸில் நம்ம வந்து ட்ரெஸ் வாஷ் பண்ணி அதிலே அலசி எல்லாமே பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஃபுல் டே வந்து இந்த மோட்டார் வந்து ஓடுன்னு சொல்லி அந்த தாத்தா சொல்லியிருக்காரு. அம்மா பத் அம்மா பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸு வந்து சோப்பு தூள் போட்டு ஊற வைக்கிறாங்க. அந்த தாத்தா வந்து வயலுக்கு மருந்து வைக்கிறாங்க. மருந்தை வந்து அந்த வாட்டரில் மிக்ஸ் பண்ணி அங்கே ஒரு இதில் பேக் மாதிரி மாட்டிக்கிட்டு அதை வயலுக்கு வந்து தண்ணி அடிப்பாங்க. அங்கே பாருங்கள், சுற்றியும் எப்படி இருக்குதுன்ட்டு. அதுதான் அந்த கார் போகுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து மெயின் ரோடு. அங்கே தான் பஸ்லாம் போகும். சுற்றியும் வயல் தான், கரும்பு காடு. இந்த சைடில் பார்த்திங்கன்னா ஸ்கூல் இருக்குது. அதை நான் உங்களுக்கு நல்லா தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த மோட்டார் தண்ணி. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு.
காய்ஸ், இங்க பாத்தீங்கன்னா இதுதான் மோட்ரு.
இங்கே வந்துட்டு குளி இது மெயின் ரோட்டில் இருக்கிறதுனால இங்கே குளிக்க மாட்டோம்.
எப்படி வந்துட்டு இருக்குன்னு பாருங்க.
இதுவே அந்த கிணறுன்னு சொன்னேன்ல, அந்த இடத்துல பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு ட்ரெஸ் வாஷ் பண்ணிட்டு தான் எடுத்துகிட்டு போவோம். நல்லாயிருக்கும். இங்கே வந்து கொஞ்சம் ரோட்டு மேலேயே இருக்கிறதுனால ட்ரெஸ்ஸு மட்டும்தான் வாஷ் பண்ண போகிறோம். அங்கே பாருங்கள், தண்ணி எவ்வளோ ஃபோர்ஸாக போயிட்டுருக்குதுன்னு. இன்றைக்கி ஃபுல் டே வந்து இந்த இதை சுற்றி இருக்கிற எல்லா வயலுக்குமே அவர் மருந்து வச்சு தண்ணி பாய்ச்ச போகிறாரு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இந்த பம்பு பம்பு செட்டு இந்த மாதிரிலாம் இருக்கா அப்படின்றத சொல்லுங்கள். யாரெல்லாம் இந்த மாதிரி பிளேஸில் வந்து ட்ரெஸ் வாஷ் பண்ணுறது இதெல்லாம் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு ஊற வச்சுட்டு பக்கத்தில் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா வீடு, அவங்க வீட்டுக்கு போயிட்டு வரலாம், அது வரைக்கும் ட்ரெஸ் ஊறட்டுன்னு சொல்லி நானும் எங்கள் அம்மாவும் பக்கத்தில் அந்த அக்கா வீட்டுக்கு வந்தோம். அந்த அக்கா வீட்டு சைட்லேயும் இந்தமாரி வாழைத்தோப்பு, இது வந்து சீத்தாப்பழம் மரம், பப்பாளி மரம், இது எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், இது வீடு சைடில் இது ஃபுல்லாக கண்ணு கெட்டுற தூரம் வரலுமே வாழைத்தோப்பு தான்.
நான் உங்களுக்கு அது இதுதான் சீத்தாப்பழம் மரம். சீத்தாப்பழம் யார் யார் வீட்டில் செடி இருக்குன்னு சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா பப்பாளி, இப்போ தான் பிஞ்சு வச்சுருக்கு, குட்டி குட்டியாக நிறைய காய் வச்சுருக்கு. இதுதான் பப்பாளி மரம் கைஸ். நான் வந்து அவங்க வீட்டு பக்கத்தில் நின்றுட்டு இருந்தேன். அம்மாவும் அந்த அக்காவும் உள்ளே பேசிகிட்டு இருந்தாங்க. என்கிட்ட ஒரு பக்கத்தில் ஒரு அக்கா பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா இதுதான் ஸ்கூல். ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் இவ்வளோ தான் பில்டிங்ஸு. இதுலேயே ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரல இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அம்மா போகிறாங்க. அந்த இடத்துல தான் நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த பை மஞ்சள் கலரில் இருக்குது, அந்த இடத்துல தான் அந்த மோட்டரு. அங்கே தான் இப்போ ட்ரெஸ்ஸு துவைக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நான் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அந்த எக்ஸலில் வரேன். அதனால தான் இந்த அளவுக்கு வீடியோ ஷேக் ஆகுது. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள் எக்ஸலில். இதில் தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், இங்கேயும் வெயிலில் கொண்டாந்து நிறுத்துறேன்னு சொல்லி அம்மா திட்டினாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எக்ஸல் எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்கூல் முன்னாடி நிறுத்திட்டேன். அம்மா பார்த்திங்கன்னா ட்ரெஸ் வாஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நம்ம அப்படியே ஸ்கூல் பக்கம் போகலாம். நான் உங்களுக்கு ஸ்கூல் முன்னாடி ஸ்கூல் சுற்றியும் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் காட்டுறேன். நம்ம இந்த எக்ஸலில் தான் நானும் அம்மாவும் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், அவ்வளோதான், அம்மாவோட வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்னையும் ஹெல்ப் கூப்பிட்றாங்க. நானும் வரேன்னு சொல்லியிருக்கேன். கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருக்கேன். மெயின் ரோடு அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், மெயின் ரோடு. இந்த சைடுலலாம் வயல் ஃபுல்லாக இருக்கிறதுனால சரியாக உங்களுக்கு தெரில. அந்த இடத்துல வண்டி போ டூ வீலர்லாம் நிறைய போயிட்டுருக்கு பாருங்கள். அங்கே ஒரு குதிரை வண்டி கூட ஒன்று போகுது. அந்த வழி தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மெயின் ரோடு. கிராமத்தில் மெயின் ரோடு அதுதான் எங்களுக்கு. இன்னும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பக்கம் போனோம்னா சிட்டி மாதிரி வந்துடும். சரி, நம்ம இப்போ வந்து எங்கள் அம்மா வந்து கட்டை பேக்கை ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த கட்டை பேக்கில் வந்துட்டு நிறைய அழுக்கு, அதனால் அதை வாஷ் பண்ணுறாங்க. இவ்வளோ ட்ரெஸ்ஸும் நாங்கள் இப்போ வாஷ் பண்ணோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே பெட்ஷீட்டு அது இதுன்னு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூலுக்கு முன்னாடி வந்தாச்சு. இது பார்த்திங்கன்னா கோவில். கோவிலை சுற்றியும் பாருங்கள் மரம். இது வந்து புங்க மரம்னு சொல்லுவாங்க. நல்லா குளு குளுன்னு இருக்கும் நிழல்ல. வெயிலில் வெயில் அடித்தாலுமே இந்த டைமில் இந்த மரத்துக்கடியில் நம்ம கட்டில் போட்டு படுத்தோம் அப்படின்னா சில்லுன்னு காற்று, நல்லா வெயிலே தெரியாது அந்த அளவுக்கு இந்த மரம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா விநாயகர் கோயில் பக்கத்தில் ஸ்கூல் முன்னாடி இருக்குது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்கூலு, நல்லா பார்த்துக்கோங்க. எப்படி அழகாக இப்போ தான் பக்கமாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி கூட அந்த அளவுக்கு நல்லா இல்லை, இப்போ தான் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. அந்த தாத்தா தண்ணி அந்த வயலுக்கு வந்து இது பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த தாத்தா உட்காந்து சாப்பிட்டுருக்காரு. பின்னாடி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஸ்கூலுக்கு பின்னாடி தான் அம்மா வந்து ட்ரெஸ் வாஷ் பண்ணிகிட்ருப்பாங்க. நான் அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து கரும்பு.
கரும்பு இது இதெல்லாம் நாங்கள் சாப்பிடுவோம். ஆனால் அதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் இப்போ அது நான் உங்களுக்கு எதுவும் சாப்பிடல. ஏன்னா அது இல்லாமல் மருந்து வச்சிட்ருக்காங்க. அதனால் அதை நம்ம எடுத்து சாப்பிட்றது இப்போ கொஞ்சம் டேஞ்சர் தான்.
கைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா நான் இப்போ நின்றுட்டுருக்கேன்ல, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலு. ஒன்றா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து வரைக்கும் இங்கே பாருங்கள். இது நான் பேக் சைடில் நின்றுட்டுருக்கேன். ஸ்கூல் வந்து முன்னாடி இருக்குது, நான் அதையும் காட்டுறேன் பாருங்கள். இந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த் வரல இருக்குது. ப்ளே ஸ்கூலுன்னு சொல்லுவாங்க, அதுவும் இங்கே தான் இருக்குது. பக்கத்துலேயே வந்து கோயிலும் இருக்குது. இது வந்து விநாயகர் கோயில். இன்றைக்கி வந்து சாட்டர்டேங்கிறதுனால ஸ்கூல் லீவு, சரிங்களா? ஒரு தாத்தா மட்டும் அவங்க பின்னாடி தண்ணி கட்டிட்டு இருக்காரு. அவர் மட்டும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. மணி பார்த்தீங்கன்னா பத்தாச்சு. ஸோ அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்படியே ஸ்கூல் பின்னாடி போனோம் அப்படின்னா அம்மா வந்து துணி துவைச்சிட்டு இருக்காங்க. அந்த மோட்டர் சொன்னல, அதுதான் அங்கே. எங்கள் அம்மா மொபைல் கீழே வந்துருச்சு, பார்த்துச்சுன்னா கொன்னே விடும். இங்கே பாருங்க, சைடில் பார்த்தீங்கன்னா அப்படியே கரும்பு காடு. நமக்கு ஆலைக்கு கரும்பு கொடுப்பாங்கல்ல, சுகருக்கு வெல்லம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இது அந்த கரும்பு தான் இது. ஃபுல்லாகவே பின்னாடி பாருங்க, ஃபுல்லாகவே கரும்பு தான். தென்னை மரம்லாம் இங்கே நிறையாவே இருக்கும். மெயின் ரோடுங்க பாருங்க, பின்னாடி ரோ டூ வீலர்லாம் போகும் பாருங்க. இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு. பஸ் எல்லாமே அந்த இடத்துல தான் போகும். அம்மா பாருங்க அங்கே ட்ரெஸ் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. சுற்றியும் பிளேஸ் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. கொஞ்சம் வெயில் அடிக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் ஒன்று இருக்குங்க பாருங்க. இது வந்து இதுவும் கோயில். இங்கே பக்கத்தில் வந்து கோயிலுக்கு உள்ள ஏதாவது சமைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் பண்ணுவாங்க போல. அப்படியே வந்தோம்னா மறுபடியும் ஸ்கூல் தான். ஃபுல்லாகவே கிராமத்து சைடில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த வாழைத்தோப்பு, கரும்பு காடு இதெல்லாமே அதிகமாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மரம்லாம் பெருசாகவே வளர்ந்துருச்சு. வாழைத்தோப்பு காமிக்கிறேன் பாருங்க. இது ஃபுல்லாகவே வாழைத்தோப்பு பாருங்க. அன்னைக்கு நான் காட்டினது வீட்டுக்கு முன்னாடி இருந்தது. இது வந்து ஸ்கூல் பக்கத்தில் ட்ரெஸ் வாஷ் பண்ண வந்திருக்கும்ல, அந்த பிளேஸில் இது காட்டுறேன் நான். கோயில் பாருங்க. திரும்பவும் நம்ம இப்படியே போனோம் அப்படின்னா வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. அப்படியே போனோம் அப்படின்னா மறுபடியும் ஸ்கூல் தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிணறு இருக்கிற பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் கிணறு இருக்கிற பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நான் ட்ரெஸ் வாஷ் பண்ண போயிருப்பேன். ஏன்னா அங்கே வந்து மோட்டர் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அங்கே வயலுக்கு கட்ட வேண்டிய தண்ணியெலாம் பாய்ச்சிட்டாங்க. அதனால் அதிகமாக போகக்கூடாது. அதனால் நம்ம முன்னாடியே போகிற வழியில் முன்னாடியே வந்துட்டு மோட்டர் ஓடிட்டு இருந்ததுனால நம்ம இங்கேயே ட்ரெஸ் வாஷ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. சரி ஐஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சைடில் ஸ்கூலு, சின்ன ஸ்கூலு, சுற்றியும் ஸ்கூல் சுற்றியும் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத நான் வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ யார் கிராமத்தில் இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். ஸோ சிட்டியில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக கிராமத்தில் எப்படியெல்லாம் இருக்குங்கிறது தெரிஞ்சிருக்காது. ஸோ பார்த்துக்கோங்க. எல்லா கிராமத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் சுற்றியும் வயல்வெளி, பச்சை பசுமையாக வயல், அங்கங்கே அங்கங்கே ஒரு வீடு, ஸ்கூலு, கோவில் அந்த மாதிரி வந்து இதான் இருக்கும். ஸோ சிட்டியில் அப்படி இருக்காது. எல்லாம் பக்கத்தில் வீடு, கோவில் எல்லாம் நெருக்கிட்டு நடந்து போகிறதுக்கு மட்டும்தான் வழி இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ கிராமத்தில் அப்படி கிடையாது. கிராமத்தில் நல்லாவே சூப்பராக இருக்கும். கிராமத்தில் இருக்கவங்களுக்கு அந்த இது தெரியும். ஸோ சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு அது தெரியாது. கிராமத்து ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் பாருங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்லாம் வாஷ் பண்ணி முடிச்சாச்சு. எடுத்துட்டு வீட்டுக்கு போக போகிறோம். ஸோ நான் பேசுறது காது கேக்குதான்னு தெரில. ஓகே, நம்ம வீட்டில் போயிட்டு வீடியோ போடலாம். தண்ணி பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு.